இந்த தருணத்தில் அமைதியாக அனைவரும் கலைந்து செல்லுமாறு உங்களை வேண்டுகோள் விடுத்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது என்பது முழுக்க முழுக்க ஒரு தவறான தகவல். அனுமதி என்ற பேச்சுக்கே இடமில்லை. இருபத்தி ஒன்றாம் தேதி மாலையிலிருந்தே வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இரண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்லி. நூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து காயம்பட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து கேஸ் இன்வெஸ்டிகேஷனில் இருக்கிறதுனால நாங்கள் அந்த பேர்களை வந்து சொல்ல முடியாத சூழலில் இருக்கிறோம். ஆர்டினன்ஸ் என்பது அவசர சட்டம் என்பது நிரந்தர சட்டம்தான். அது உடனே வர இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி சட்டசபை கூடுகிறதால் சட்டசபை கூடுகிற கூடியவுடன் அதில் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு சட்டமாக முழு சட்டமாக இயற்றப்படும் என்பதையும் எடுத்து கூறினோம். ஆனால் அதில் ஒரு சிலர் நம்பிக்கை இல்லாமல் பேசினாலும் பெரும்பாலானோர் அதனை புரிந்து கொண்டு இந்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இரண்டு இரண்டு மணி நேரம் நான்கு மணி நேரம் நேரம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது இருபத்தி ரெண்டாம் தேதி காலையிலிருந்து நடந்தது. காலையிலிருந்தே இரண்டு மணி நேரம் நான்கு மணி நேரம் என்று தாமதித்து கொண்டே சென்றது. இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு மூன்று மணி வரை திரு பொன்ராஜ் அவர்களும் மாணவர்களை அழைத்து வந்து பேசினார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்று மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது. காலையில் ஆறு மணிக்கு எப்படியாவது போராட்டத்தை வாபஸ் வாங்கிடுறோம் எடுத்து சொல்லி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தி மூணாம் தேதி காலையில் நாங்களும் வந்து பிஏ சிஸ்டம் பொது அறிவிப்பு செய்யக்கூடிய வகையிலே எல்லோருக்கும் இந்த எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அவசர சட்டத்தை பற்றியும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றே சட்டசபையில் சட்டம் இயற்ற இருப்பதை பற்றியும் எடுத்து சொல்லி அவர்களை அமைதியாக கலைந்து சென்று செல்ல வேண்டுகோள் விடுத்தோம். அவர்கள் அமைதியாக கலைந்து செல்வதற்கு வசதி அளிக்கக்கூடிய வகையிலே காவலர்கள் அனைவரும் லத்தி எதுவும் இல்லாமல் அவர்களை பேசி அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக தயாராக இருந்தோம். தொடர்ந்து வாகனத்திலே பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்திலே ஏசி லெவல் ஆஃபீஸர் வந்து தொடர்ந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். தயவுசெய்து கலைஞ்சு போங்க, தயவுசெய்து எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லி. ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருந்த அந்த மாணவர்கள் போராட்டக்காரர்கள் இருந்த அந்த இடத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலைந்து சென்றார்கள். ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கடல் அருகே சென்று தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் அவர்களிடம் மீனவர்களும் ஏற்பட் சேர்ந்தார்கள்.
இருபத்தி ஒன்றாம் தேதி அவசர சட்டம் உருவாக்க அவசர சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகும் போராட்டத்தை தொடரும் போது தெரிந்தது, இதில் யாரோ போராட்டத்தை திசை திருப்பக்கூடிய வகையிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. அதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு சில சமூக விரோதிகளின் அடையாளங்களும் தெரிந்தது, ஒரு சில அமைப்புகளின் அடையாளங்களும் தெரிந்தது. இவர்களுக்கு போராட்டத்தை முடித்துக்கொள்வதில் எந்த எண்ணமும் இல்லை. இந்த கூட்டத்தை பயன்படுத்தி அவருடைய சொந்த அஜெண்டாக்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடும், அது நிறைவேறாத பட்சத்தில் ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதையும் தெரிய வந்தது. இந்த போராட்டம் முடிவுக்கு வந்தவுடன் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாததால் தவறான வதந்திகளை உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மீனவர் குடியிருப்புகளில் பரப்ப ஆரம்பித்தார்கள். காவல்துறை மெரினாவில் அவர் அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தும் போது மூன்று பேர் இறந்து விட்டதாக ஒரு பொய் தகவலையும், சில கர்ப்பிணி பெண்கள் அபார்ஷன் ஆகிவிட்டதாக பொய் தகவலையும் பரப்பினார்கள். எல்லாருக்கும் தெரியும், இன்று வரைக்கும் அது மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் எங்கும் எங்கேயும் பெறப்படவில்லை. காவல்துறையிலும் சரி, மனித உரிமை ஆணையத்திலும் சரி, அது மாதிரியான கம் ஒரு ரிப்போர்ட் இதுவரைக்கும் பெறப்படவில்லை. இதுவே இது இந்த இந்த ஒரு தகவலே வந்து எந்த அளவுக்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏற்படுத்தி போராட்டத்தை வன்முறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அந்த ஒரு சில கலகக்காரர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். மீனவர் குப்பங்களை சேர்ந்த மக்களை உணர்ச்சி பூர்வமாக தூண்டி அவர்களையும் போராட்டத்தில் கலக்க செய்து இந்த வன்முறையாளர்கள் திரும்பி சென்ற மாணவர்களை அழைத்து மீண்டும் மெரினாவுக்கு வருவதற்காக பல்வேறு சாலைகளிலிருந்து முயற்சி செய்த போது போலீசார் அதை பேரிகேடு போட்டு தடுக்கும்போது காவல்துறையின் மீது கல்வீசி ஒரு சில காவலர்கள் காயம்பட்டதால் குறைந்தபட்சம் ஃபோர்ஸ் பயன்படுத்தி அவர்களை கலைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதை பொறுத்து கொள்ளாத கலகக்காரர்கள் ஐஸ் ஹவுஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தீ வைத்தார்கள். ஜேசி வெஸ்ட் அவர்களுடைய வாகனத்தை அடித்து நொறுக்கினார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. பல தனி தனியார்களுடைய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. அரும்பாக்கம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் அடித்து நொறுக்கப்பட்டது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது மாணவர்கள் எந்தவித வன்முறையிலும் ஈடுபடவில்லை என்பது தெரிகிறது. இந்த கலகக்காரர்கள் வேண்டுமென்றே முன்னேற்பாடுடன் கலந்து முன்னேற்பாடுடன் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சில கலகக்காரர்கள் இந்த க கலவரத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது. அதற்கான வீடியோ ஆதாரங்களும் இருக்கிறது. எப்படி அவர்கள் தயார் செய்தார்கள் என்பதற்கான வீடியோ ஆதாரங்களும் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. அதை குறித்த நேரத்தில் வெளியிடவும் தயாராக இருக்கின்றோம்.
இந்த இரண்டு மணி நேரங்கிறது அன்னைக்கு காலையில் கேட்டதில்லை. காலையில் வந்து இடையில இருபத்தி ஒன்றாந்தேதி மாலையிலிருந்தே வந்து கேட்டுட்ருக்காங்க, இரண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்லி. இந்த இரண்டு மணி நேரம் என்ற அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து போராட்டத்தை முடித்து கொள்வதற்கான ஒரு அறிகுறி அல்ல. அது அங்கே கடைசி சில நாட்களில் அந்த போராட்டத்தை கூர்ந்து கவனித்தவர்கள் அவர்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த இரண்டு மணி நேரம் நான்கு மணி நேரம் என்பது காலதாமதத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு, மிகப்பெரிய ஒரு வன்முறைக்கு வழிகோலுவதற்காக தான் அந்த இரண்டு மணி நேரம் நான்கு மணி நேரம் கேட்டுள்ளார்கள் என்பது உறுதியாக தெரிகிறது. பிளாக் எல்லாம் பண்ணல. பிளாக்கிங் வந்து என்ன அப்படின்னா வந்து இப்போ காமராஜர் சாலை வந்து மெரினா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சாலை. இப்போ அந்த காமராஜர் சாலைக்கு வரக்கூடிய சாலைகள் எது எதுன்னா சாந்தம் ஹை ரோடு, அப்புறம் ராதாகிருஷ்ணன் சாலை, அப்புறம் பெசன்ட் ரோடு, அவ்வை சண்முகம் ரோடு, அப்புறம் பாரதி சாலை, அப்புறம் சுங்குவார் ஸ்ட்ரீட்லேருந்து உள்ள வரக்கூடியது. இந்த ஐந்து சாலைகளிலும் இருந்து காமராஜர் சாலைக்கு வரலாம். இப்போ இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்கள வந்து கலைச்சி அனுப்புனதுக்கப்புறமா, சொல்லி அனுப்புனதுக்கப்புறமா இந்த தேச விரோத சக்திகளும் சரி, ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸும் சரி, இந்த ஒரு சில மாணவர்களை அழைத்து கொண்டு திரும்ப வரும்போது அவர்கள் திரும்ப உள்ளே வராமல் தடுப்பதற்காக பேரிகேடு போடப்பட்டிருந்தது. அந்த பேரிகேடு போட்டதுனால வந்து உள்ளே வந்து வாகனங்கள் வர முடியல. அதுதான் உண்மை தவிர வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணி அவங்க போலீஸ் வந்து வேணுன்ட்டே பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு கருத்து இருந்ததுன்னா அது உண்மையிலே தவறான கருத்து. அது ஒரு சில வீடியோஸ் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, எது எது எந்தெந்த பார்ட் வீடியோவில் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குதோ அந்த வீடியோவை மட்டும் எடுத்து போடுறாங்க. வி ஃபோட்டோகிராஃபும் சரி வீடியோகிராஃபும் சரி ஒவ்வொரு கோணத்தில் எந்த கோணத்துலேருந்து எடுக்கிறோமோ அந்த கோணத்தை வச்சு தான் வந்து இன்டர்பிரட் பண்ண முடியும். ஸோ இந்த எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் சரி ஃபோட்டோவாக இருந்தாலும் அதை தீவிர மனசில் வந்து யோசித்து அதை முழுமையாக வந்து ஜட்ஜ் பண்ணி மொத்த சம்பவத்தையும் வந்து நம்ம மனசில் வச்சுட்டு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில வீடியோக்கள் காவலர்கள் உடையில் இருக்கக்கூடிய ஒரு சில இந்த வீடியோக்கள் வந்து வன்முறையில் ஈடுபடுற மாதிரி இருக்கக்கூடிய வீடியோக்கள் வச்சு மொத்த சம்பவத்தையும் வந்து திசை திருப்புறது மாதிரி ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. அது உண்மையிலே தவறான இது. எத்தனையோ வீடியோக்கள், இது ஒரு சில வீடியோக்களாக இருந்தால் எத்தனையோ வீடியோக்கள் வந்து கலகக்காரர்கள் வந்து ஐசோஸ் காவல் நிலையத்தை தீ வைத்தெரிப்பதும் சரி, ஜேசி வெஸ்ட் அவர்களுடைய வெஹிக்கிளை உடைப்பதும் சரி, அந்த டிரைவர் இன்னும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கிறாரு, நூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து காயம்பட்டிருக்கிறாங்க. ஆக மொத்த சம்பவத்தையும் வந்து திசை திருப்பக்கூடிய வகையிலே ஒரு சில முயற்சிகள் நடந்து வருகின்றன. அது தவறு என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதை வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறேன்.
ஒரு சில வீடியோக்கள் வந்து சமூக வலைதளத்துலையும் சரி மீடியாக்கள்லையும் போயிட்டுருக்குது. ஏற்கனவே மாநகர ஆணையர் வந்து அதுக்கு பதிலளிச்சிருக்கிறாங்க. அதுக்கு உரிய விசாரணை நடைபெற்று வருகிறது என்று. கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் யாராக யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். நேத் நேற்று வந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து தெளிவாக வந்து ப்ரெஸ்ஸில் சொல்லியிருக்கிறாங்க, மெரினா கடற்கரை என்பது போராட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்ட இடம் இல்லை. ஏற்கனவே வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு போராட்டமும் நாங்கள் அனுமதித்ததில்லை. இந்த போராட்டம் கூட தானாக திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத நிலையிலே கூட்டம் கூடிவிட்டதால், அதுவும் அமைதியாக கூடிவிட்டதால், அதை கலைத்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டாம் என்ற எண்ணத்திலே தான் அமைதியாக பாதுகாப்பு கொடுத்தோம். இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக மெரினா கடற்கரையில் எந்தவித போராட்டத்திற்கும் அனுமதி என்ற பேச்சுக்கே இடமில்லை.